Palamedu jallikattu போட்டியின் வரலாற்றில் முதன்முறையாக விளம்பர திமுக அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருகையின் தாமதத்தால் காலை ஏழு மணிக்கு தொடங்க வேண்டிய jallikattu இரண்டு மணி நேரத்திற்கும் மேல் தாமதமாக துவங்கியது. இதன் காரணமாக பாலமேடு பொதுமக்கள், காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் கடும் அதிருப்தியடைந்தனர்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஆண்டுதோறும் தமிழரின் வீர விளையாட்டான jallikattu போட்டி அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூரில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் jallikattu போட்டி நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் palamedu jallikattu போட்டியை விளம்பர அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி துவங்கி வைப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் உதயநிதி வருவதற்கு காலதாமதமானதால் ஆண்டாண்டு காலமாக ஏழு மணிக்கு தொடங்கும் jallikattu போட்டி துவங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் காளைகளுடன் வந்து காத்திருந்த மாடுகளின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். பாரம்பரியமான palamedu jallikattu போட்டியின் வரலாற்றில் முதன்முறையாக விளம்பர அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருகையின் தாமதத்தால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்த கிராம மக்கள் கோயில் காளைகளை வாடிவாசல் முன்பு அழைத்து வந்து அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
கால்நடை பராமரிப்பு பேரூராட்சி துறை மூலமாக செய்யப்படும்.
இப்ப பொதுமக்களுக்கு jallikattu நடக்கவே இல்லையோ, அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் அமைச்சர்களுக்கு மட்டும்தான் jallikattu நடக்கிற மாதிரியே இருக்கு. ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
துணை முதல்வர் வாராருன்ட்டு ஏழு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய ப்ரோக்ராம் ஒன்பது மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட மாடுகள், மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாட்டை அவுக்கக்கூடியவங்க ரொம்ப சிரமத்துக்குள்ளானாங்க. பார்வையாளர்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. பூரா பாத்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் சீஃப் கெஸ்ட் அவங்களோட விளம்பர பேனர்கள் மட்டும்தான். நாங்க பூரா பார்க்க முடியாம ஊர ஊர மட்டும் சுத்தி வந்துகிட்டு இருக்கோம்.
jallikattu போட்டியின் பாரம்பரியத்தை கெடுக்கும் வகையில் நடந்து கொண்ட விளம்பர திமுக அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்த கிராம மக்கள் பொறுமை இழந்து வாடிவாசல் முன்பு ஏழு கோயில் காளைகளை அவிழ்த்து விட்டனர். இதனிடையே விளம்பர அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதியின் வருகைக்காக பாலமேடு பேரூராட்சி முதல் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் பொதுமக்கள், வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் காத்திருக்க வைக்கப்பட்டதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது. அனைத்து தரப்பினரையும் காக்க வைக்கப்பட்டதை பொருட்படுத்தாமல் உதயநிதி ரோட் ஷோ என்ற பெயரில் அலட்சியமாக மிகவும் தாமதமாக வந்ததாக பாலமேடு மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாலு வருஷம் வரைக்கும் எந்த கட்சி கொடியுமே வந்து இது வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரல. jallikattu நடக்கிறப்ப வந்து எந்த கட்சி கொடியுமே வந்து வரல. எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா, இது பாலமேடு பொது மகாலிங்க கமிட்டி நடத்துகிற ஜல்லிக்கட்டா இல்லை டிஎம்கே நடத்துகிற ஜல்லிக்கட்டா எனக்கு தெரில. அப்பா, நீங்கள் வந்து டிஎம்கே மீட்டிங் போடுறதா இருந்தால் எங்கேயாச்சும் போய் ஓரத்தரமாக மீட்டிங் போடுங்க. அப்பா, ஊர் பொதுமக்கள் நடத்துகிற இதில் வந்து உங்கள் கட்சி கொடியை ஊண்டிக்கிட்டு ஸ்டாலின் வராரு ஸ்டாலின் வராரு அப்படின்னு சொல்லி வரிசை கொடியை ஊண்டி இது ஊண்டி அப்படின்னு சொல்லி மக்களை வந்து காக்க வச்சிங்கன்னா இது எந்த விதத்துல சார் நியாயம்? இது யார் சார் கேள்வி கேட்பா?
palamedu jallikattu போட்டி தொடங்கிய நிலையில் இரண்டரை மணி நேரத்திற்கு பிறகு ஒன்பது முப்பது மணி அளவில் தாமதமாக வந்த உதயநிதி வாடிவாசல் முன்பு சென்று கொடியசைத்தார். அப்போது வரவேற்பு அளிக்காமல் அமைதியாக இருந்த மக்கள் காக்க வைக்கப்பட்டதற்காக தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். ஜல்லிக்கட்டின் பாரம்பரியத்தை அவமதிக்கும் வகையில் விளம்பர திமுக அரசு நடந்து கொண்டதாக jallikattu ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். jallikattu போட்டி துவங்க தாமதமானதால் கிராம மக்களும் மாடுபிடி வீரர்களும் விளம்பர அரசை கண்டித்து ஆவேசமாக பேசினர். இதனையடுத்து கிராம மக்களுடன் சோழவந்தான் தொகுதி திமுக எம்எல்ஏ வெங்கடேசன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மக்களின் எதிர்ப்பை அடுத்து எம்எல்ஏ வெங்கடேசன் jallikattu மைதானத்தை விட்டு வெளியேறினார். போட்டி தாமதமாக தொடங்கியதால் ஆறு முப்பது மணியை கடந்ததால் எண்ணூற்று எழுபது காளைகள் மட்டுமே அடைக்கப்பட்டன. இதனால் காலை முதலே கால்கடுக்க காத்திருந்த காளைகளின் உரிமையாளர்கள் தங்கள் காளைகளை வாடியில் அடைக்க முடியாததால் ஏமாற்றம் அடைந்தனர்.
இங்கே ஆர்னே ஸ்டாலின் பையனை வர சொன்னது. அவர் வந்தனால தான் இப்போ மாடே அவுக்க முடியல முக்காவாசி. ஏன்னா அவர் அவர் வந்து எதுவுமே இங்கே ஒன்றும் நடக்கலை. ஒரு ஐநூறு மாடு நின்றுச்சுன்னா பின்னாடி ஐநூறு மாட்டுக்கு எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்க. அவர் தருவாரா? மாடு முன்னாடி உள்ள பின்னாடி உள்ள உள்ள பாதி மாடு நின்றுட்டு இருக்கு. உடச்சுதான் மாடு இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கோம். நாங்க மாடு டாக்டர் செக்கப் வந்துருச்சு. மாடு அவுக்க முடியாம போச்சு. ரெண்டு மணி நேரம் வெட்டியா போச்சு. அந்த ரெண்டு மணி நேரத்துல ஐநூறு மாடு அவுத்துருப்பாங்க.
காலம் காலமாக ஏழு மணிக்கு தொடங்கி வந்த போட்டி கடந்த இரண்டு வருடங்களாக துணை முதலமைச்சர் உதயநிதியால் தாமதமாகவே தொடங்கி வருவதாக வேதனை தெரிவித்த காளை உரிமையாளர்கள் விரைவில் நல்ல ஒரு மாற்றம் வரும் என்று புலம்பியபடி சென்றனர்.